இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா 1/2/2024 முதல் 29/2/2024 வரையான பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். அதாவது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த முறை மேஷத்தில் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார் ஐயா. அதே 9ஆம் இடம் என்று சொல்ல குருவோட வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்து ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் இருக்கார். மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறப்போகிறார் ஐயா. ஒரு 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய காலம் நெருங்கி கொண்டே வருகின்றது. இந்த ஒன்று போதும் சாமி. ஒரு மனுஷன் தன்னம்பிக்கையோடு இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தான் மேஷராசிக்கார் மொத்த பேருமே சற்று காலங்கள் கடுமையான காலங்களை தாங்கிட்டீங்க, எல்லாருமே தாங்கி வந்துனே இருக்கீங்க, பரவாயில்லை. இது முன்னேற்றம் தரக்கூடிய காலத்துக்கு முதல் உதாரணம் என்றால் இந்த பிப்ரவரி மாத ராசி பலனை எடுத்துக்கொள்ளலாம். இது வரைக்கும் வேலை இழப்பில் இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு துணி, அதாவது ஒரு இன்பமான ஒரு நிகழ்வு என்னன்னா, இனிமேல் நாம் தன்னம்பிக்கையோடு வாழ போகிறோன்றதுக்கு முதல் எடுத்துக்காட்டு இந்த பிப்ரவரி மாதம். இந்த 2024 அதிகப்படியாக சொல்லியிருக்காங்க பாரு, எல்லாரும் ஜோசிகார் சொல்லி மேஷராசிக்கார் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பாரு. அதுக்கு முதல் உதாரணமான மாதம் என்று சொன்னால் அது பிப்ரவரி மாதத்தையே எடுத்துக்கலாம் ஐயா. ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் சுவாமி நம்ம ராசிநாதன் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கார். அவர் இடம் பெயர்ந்து உச்சம் பெறக்கூடிய மகரத்தில் இறங்க போகிறார். அதிலிருந்து அந்த மாதம் முழுவதுமே வேற எங்கேயும் போக போகிறது இல்லையா. உங்கள் ராசிநாதனுடைய சுக்கிர பகவானும் சேர்ந்து இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு சுகமும் கிடைக்கல, சுகபோகம் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க பாருங்க. இனிமேல் நல்ல ஒரு தீர்க்கமான எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. தைரியமாக இருக்கலாம் சுவாமி. மேஷத்தில் இருக்கின்ற குரு பகவானால் தான் நம்மளுக்கு லைட்டாக டிப்ரெஷன், அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் இழந்து என்னங்க எது தொட்டாலும் தடை தடை என்று தானே வருது சுவாமி. மற்றபடி சனி பகவான் நல்ல 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் ஐயா. ஐயா வரவு செலவு இது எல்லாருக்கும் பொதுதான். முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் மேஷராசிகாரங்க தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதத்தில் 12 தேதிக்கு அப்புறம் ஒரு 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயரப் போகிறார். அதாவது ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பலாபலங்களை 15 தேதி 13 தேதியில் சூரிய பகவான் இடம்பெயர்ந்துவார். அந்த இடம்பெயரக்கூடிய காலம், அதாவது எதுலேருந்து இருக்காருன்னா மகரத்திலிருந்து அவர் கும்பத்துக்கு இடம்பெயர்கின்றார். இந்த மாதம் முழுவதுமே காணப்படுவார் சாமி. 13 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் என்பதே கிடையாது எந்த கிரகமும். அதோட சேர்த்து புத பகவானும் டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். உங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜீவனஸ்தானத்தில் பகவான் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசி நாதனே வீட்டுக்கு போகிறாங்க சுவாமி. இது வரைக்கும் நாம் வீடு கட்டலை ஐயா, நம்மளுக்கு சுகமே கிடைக்கல, எங்களுக்கு ஒரு வீடு பாக்கியமே இல்லாதவங்கள் இனிமேல் அந்த பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் மேஷராசிக்காரங்க இனிமேல் துன்பப்படக்கூடிய காலங்கள் அனைத்தும் ஒதுங்குகின்றது.
இனிமேல் பிரச்சனை கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாட்களாக தான் வந்து கொண்டே இருக்குது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதமே நம்மளுக்கு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை புத்துணர்ச்சி வரக்கூடிய முதல் மாதம் என்று எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ராசிநாதனே உச்சம் பெறப்போறார். அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம் தரத்துக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. இது வரைக்கும் நம்மளுக்கு லாபாபதி எதுவுமே கிடைக்கல சாமி, பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு வலுக்கலை, எதுவும் கிடைக்கல அப்படின்ற பட்சமாக இருந்தால் இப்பொழுது அந்த பாக்கியம் கெட்ட போகிறது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பம்பர் ப்ரைஸ் நம்ம வீட்டை தேடி வரப்போகுதுங்க. மேஷராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய நற்செய்தி கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். இது வரைக்கும் உடல் உபாதைகள் இருந்து வந்த மேஷராசிக்காரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிப்ரவரி மாதமே தெளிவடைஞ்சு மனசு முதல்ல தெளிவடைங்க. உடலை வளர்த்தோம் உயிரை வளர்த்தோம் என்று சொன்னார்கள் பாருங்க பெரியோர்கள். எதுக்காக சொன்னாங்க? முதல்ல உடல் நல்ல திடகாத்திரமாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். மனிதன் உடலினை நல்லா உறுதிப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. ஐயா நீங்கள் பேசும்போதே மேசராசிகர் சொல்லும் போதே எனக்கு தன்னம்பிக்கை வருதுங்க. அப்போது இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே. ஐயா வீடு கட்டலை, நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டுருக்கேன், ஒரு முன்னேற்றமே காணப்படலை, எங்கு சென்றாலும் வேலை இழப்பு மட்டுமே நம்மளுக்கு ஏற்படுதுன்னா இனிமேல் அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட போகிறோம் என்பதுக்கு முதல் உதாரணம் இந்த மாதம். சூரிய பகவான் இது வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் இருந்தார், அவரும் நடைபெற்று 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சனி, புதன் இதை 3 பேர் சேர்க்கைப்படுகின்றனர். இந்த மாதம் முழுவதுமே இருப்பாங்க. இந்த 13 நாட்கள் இருந்து நம்மளுக்கு முழுவதுமே காணப்பட போகிறாங்க. நம்மளுக்கு தொந்தரவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகின்றது. எப்பொழுதெல்லாம் தன் அதாவது 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சூரியன் வீட்டிலிருந்து 7ஆம் அதிபதி அவருடைய சொந்த வீட்டை பார்க்குறாருங்க பாருங்க, அப்பொழுதெல்லாம் தன்னம்பிக்கை வளருமா. ஒரு மனுஷனுக்கு சூரியன் தான் மெயின் சுவாமி. இந்த ஜோதிடமே விதி மதி கதி என்று தான் சொல்லியிருக்கோம். இந்த 3 வைத்து தான் ஜோதிடத்தையே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜோதிடத்தில் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது யாருக்கு சூரியன் வீட்டுக்கு 7ஆம் இடத்திலிருந்து சூரிய பகவான் பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு இது வரைக்கும் தன்னம்பிக்கை வரலைன்னா மேஷராசிக்காரங்கள் லக்ஷ்மி கடாட்சம் இது வரைக்கும் கிடைக்கல சாமி எனக்கு அப்படின்னா இனிமேல் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காதம் இந்த மாதம் முழுவதுமே காணப்பட போதுங்க. போங்க, நிம்மதியான ஒரு பெருமிச்சு விட்டுங்க சாமி. ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தொந்தரவு, அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது சாமி. தைரியமாக இருக்கலாம் சாமி. வேலை இழப்பு இழந்தவர்கள் அனைவருக்கும் இது ஒரு தன்னம்பிக்கை பெறக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதத்தை நாம் எடுத்துக்கலாம் சாமி. இந்த ஆண்டின் தொடக்கமே நம்மளுக்கு நன்றாக உள்ளது என்பதை இது நாமளே தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா ரெண்டாம் மாதம் தாங்க நாம் ஒரு தெளிவிலிருந்து வெளியே வரோம். என்ன சாமி ரொம்ப கடுமையான தாக்கத்தை வேலை இழந்துட்டு இருக்கிறேன், வீட்டில் எல்லாரும் என்னை திட்டிகிட்டு இருக்காங்க, ரொம்ப மன அழுத்தம். இனிமேல் அந்த மன அழுத்தம் முதல்ல குறையப்போ சாமி. ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷனே இல்லாதவர்கள் அனைவருக்கும் மேஷராசிக்கு நாங்கள் கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்க சாமி. தன்னம்பிக்கையோட கடுமையான காலத்து வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் வேலையில் நாங்கள் எந்த ஒரு சிதறாலும் இல்லாமல் நாம் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு மதிப்பு கிடைக்கலன்னு சொல்கிறோம் பாருங்க. அவங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும். ஐயா இது வரைக்கும் பிள்ளைகள் கல்வி ரொம்ப கடுமையான தாக்கம், எங்களுக்கு சரியாகவே குழந்தைங்க படிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க பாருங்க. மேஷராசிக்காரர் அனைவருக்கும் இந்த முறை கல்வியில் பெருத்த முன்னேற்றம் காணக்கூடிய காலமாக இந்த ஆண்டு நல்ல வரும். நீட் எக்ஸாம் ஆகட்டும் சுவாமி, கண்டிப்பாக சொல்கிறேன். எக்ஸாம்பிள் கூட நாம் இது வரைக்கும் சரியான முறையில் பசங்க படிக்காத பசங்க கூட இனிமேல் படிக்கக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை நேராக சந்திரன் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் விழும். தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பது ரொம்ப உன்னதமாக சொல்லலாம் சாமி. இது வரைக்கும் கிடையாதுங்க நம்மளுக்கு இந்த மாதிரி எப்பவுமே நடக்காது அப்படின்னா இந்த ஒரு ஆண்டு நம்மளுக்கு இந்த மாதம் கொடுக்க போகிறது. இந்த 2024 இந்த ரெண்டாம் மாதமே நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும். ராசிநாதன் உச்சம் பெற்றாலே முதல்ல தன்னம்பிக்கை வளருங்க. அவருடைய பார்வை நம்ம மேலே படுதுங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எங்கேருந்து பார்க்குறாருங்க? அவர் பார்வை 4, 7, 8 என்று சொல்லக்கூடிய பாவகத்தில் படும்போது நம்மளுக்கு தன்னம்பிக்கையும் முதல்ல வளரும். உன்னதமான வாழ்க்கை வளரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய செயல்களை நாம் செய்ய போகிறோம். இது வரைக்கும் செய்யாமல் இருந்தால், உடல் உபாதைகள் இருந்திருந்தால் அந்த நோயினுடையெல்லாம் நிலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். பிள்ளைகள் படிப்பாகட்டும், இது வரைக்கும் சொந்த தொழில் செய்திருந்து நாங்கள் முன்னுக்கு வரலைங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இது ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கொள்ள. ஐயா சனி பகவான் தான் கொடுக்கணும், குரு பகவான் தான் கொடுக்கணுன்றல சாமி, நம்ம ராசி நாதனே கொடுக்க வந்துட்டார்னா யாராலையும் தடுக்க முடியாது. அவர் ஒருவரே போதும் நம்மளுக்கு. அவர் ஒருத்தர் இருந்தாருங்க போதுங்க. வாழ்வில் முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெறுகிறான்னா அது செவ்வாய் பகவானே குறிக்கலாம். வீரத்திற்கும் தீரத்திற்கும் அதிபதி அவர் தான். முருகப்பெருமான் என்றால் வேறு யாருமே கிடையாது, செவ்வாய் பகவான் தான் முருகப்பெருமான். தன்னம்பிக்கையோட மனுஷன் வாழறான்டா அதுக்கு காரணம் நல்ல ஒரு தைரியசாலி வேணும். அந்த தைரியம் இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றார் இந்த மாசத்துல. பயப்படுற விஷயமே கிடையாது. இனிமேல் மேசராசிக்காரங்க ஒளிரக்கூடிய காலமே கண்டி இனிமேல் தோல்வி என்று சொல்லக்கூடிய காலம் கிடையாதுங்க. தைரியங்க, போல்டுங்க. இனிமேல் நீங்கள் தாங்க ஒன் மேன் ஆர்மி என்றால் நீங்கள் தாங்க. போங்க, தூக்கி போடுங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிட்டது என்பதற்கு இதுவே முதல் உதாரணம். இந்த 2024 நான் என்ன சாமி சரியான முறையில் இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அனைவருக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் 29 தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. தைரியமாக ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி வேலை செய்யுங்க. வேலை இல்லாதவர் இழந்தவர் கூட இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். செல்வங்கள் சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
ரொம்ப அதாவது தொந்தரவே இருக்குது சாமி, ரொம்ப உடல் தொந்தரவுல இருந்தாங்க பாருங்கள், அந்த உடல் தொந்தரவுகள் அனைத்தும் விலகி ஏதோ ஒரு மருத்துவம் மூலியமாகவோ நாம் யோகா செஞ்சு எதனா ஒரு பயிற்சி செஞ்சோ அந்த நோய் நொடியிலிருந்து விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சுய தொழில் வேலை செய்கிறவங்களாகட்டும், பள்ளி கல்வித்துறையில் வேலை செய்கிறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் அது இந்த பிப்ரவரி மாதமே எடுத்துக்கலாம் சாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வழிபடவும் உங்கள் குலதெய்வ வழிபடவும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையும். நன்றி, வணக்கம்.